இங்கே வந்து நிறையா அம்மாக்கள் வந்திருக்குறாங்க போல எல்லா தம்மாவும் வந்திருக்காங்க போல அதே மாதிரி நம்ம இசையமைப்பாளர் உதயா அவர்கள் நல்ல ஒரு பெரிய இசையமைப்பாளராக வந்து அவங்க அம்மா ஆசைப்படுறதை எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறோம் படத்தின் இயக்குனர் தினேஷ் கலைச்செல்வன் ரொம்ப அருமையான திறமைசாலி ரொம்ப சுறுசுறு அவர் திறமை வந்து அவர் பேச்சிலே தெரிஞ்சிருக்கான் ரொம்ப அருமையான பேசக்கூடிய ரொம்ப திறமைசாலி படத்தை வந்து ரொம்ப மெனக்கட்டு ரொம்ப நிதானமாக எடுத்திருக்கிறாரு அவருக்காகவே அந்த படம் வந்து வெற்றிப்படையமாக அமையணும் அப்புறம் இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் மசா பேரே வாயில்துறையாக மனாஸ் மனாஸ் அவர்கள் அவங்க டேரக்டர்லாம் ஃப்ரெண்டு தான் போல ரொம்ப ரொம்ப அருமையாக ரெண்டு பேரும் நல்லா டிஸ்கஸ் பண்ணி படத்தை எடுத்தாங்க அவரும் மிகப்பெரிய ஒரு ஒளிப்பதில் ஒரு வார்த்துக்கள் எங்கள் வாழ்த்துக்கள் அடுத்து நம்ம அண்ணன் சொல்லவேணா விஜய அண்ணன் ஜானு விஜயண்ணன் அவரோட ரெண்டு மூணு படம் நிறையா நடிச்சிட்டேன் கலகலப்பில் வந்து எங்களுக்கு அறிமுகம் அதை தொடர்ந்து எப்போ போனாலும் அவரோட ஜாலி கொடைக்கானல் அவர் வீட்டுக்கெலாம் கூட்டி போய் விருந்தெல்லாம் வச்சார் அவர் விருந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும் அவர் இருந்து வச்சா எப்படி இருக்கும் அதனால் இன்னும் நிறைய படங்கள் சேர்ந்து வேலை செய்யணும் ரொம்ப நன்றி அப்புறம் வந்து கபீர் சார் கபீர் சார் என்கிட்ட ரொம்ப நேரம் பேசுவார் ஆனால் என்ன பேசுனார்னு எனக்கு தெரியாது எஸ் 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 இருந்தேன் அவரும் எதுவாக எனக்கு புரிஞ்ச மாதிரியே பேசிகிட்ருப்பார் நானும் புரிஞ்ச மாதிரியே கேட்டுக்கிட்டே இருப்பேன் என்ன என்ன பேசுனார் கூட இப்போ கூட இன்னொன்னு பேசுனார் என்னன்னே தெரியல நானும் சேட்டேன் அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல இனிமையான ஆளு சூப்பர் அதுக்கப்புறம் திருஷ்டி திருஷ்டி சுஷ்டி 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 உங்களுக்கு நான் பண்ணுவோம் திருஷ்டின்னு சொல்ல வந்தேன் உங்களுக்கு பற்ற பொது திருஷ்டி அப்படின்னு சொல்ல வந்தேன் அதனால வந்து ரொம்ப அவங்களும் வந்து கோ ஆர்டிஸ்ட் ரெண்டு பேரும் புதுசா இந்த தான் இணைஞ்சு வேலை செய்கிறோம் ரொம்ப அருமையான கோ ஆர்டிஸ்ட் எந்த ஒரு ஈகோவும் இல்லாத ஒரு ஆர்டிஸ்ட் எதும் டைரக்டர் எது சொன்னாலும் சரி என்ன எப்படி நடிக்க சொன்னாலும் சரி மண்ணில் பொருட்டு உருடுமான்னா கூட உருண்டுறோம் அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பராக ஆர்டிஸ்ட் அவங்க ரொம்ப இயல்பாக எல்லாத்தையும் பழகக்கூடியவங்க அதுக்கப்புறம் மகிமா அவங்க வந்து இந்த படத்தை வில்லி வில்லின்னு கூட சொல்லலாம் வில்லி தான் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க அதுக்கப்புறம் சுக்கிய சுக் சுபாங்கி சாரி சுபாங்கி அவர்கள் இந்த படத்தில் இரண்டாவது கதாநாயகம் நடிச்சிருக்கிறாங்க அவங்களும் மேலும் நல்ல ஒரு பெரிய இடத்தை பிடிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிஞ்சுக்கிறேன் அதுக்கப்புறம் இந்த படத்தோட தயாரிப்பாளர் இந்த அக்கா சுமதி அக்கா அவங்களுக்கும் இந்த படத்தில் நடித்த இலக்கியா அவர்களுக்கும் மற்றும் இயக்குனரின் நண்பர்களாக இங்கே வந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியும் தெரிவித்து இது இவ்வளோ நேரம் தொகுத்து வழங்கிய எங்களுடைய அக்கா கவிதா அக்கா அவர்களுக்கும் பிஆர்ஓ ரேகா அக்கா அவர்களுக்கும் இங்கே வந்து இவ்வளோ நேரம் பொறுமையாக பொறுமையாக காத்திருந்து இவ்வளோ நேரம் இந்த நிகழ்ச்சியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கண்டு இந்த படம் மகாசேனா பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது எல்லோரும் போய் பாருங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்ச படமாக இருக்கும் நன்றி வணக்கம்